எஸ்பி முத்துராமன் தமிழ் திரை சினிமாவில் மிக முக்கியமான டைரக்டர், பழம்பெரும் டைரக்டர், அகவை தொண்ணூறை தொட்டு கொண்டிருக்கும் டைரக்டர். சமீபத்தில்தான் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார். இவர் பல நடிகர்களை நடிக்க வைத்து ஸ்டார்களாக உருவாக்கியவர். அந்த வகையில் வந்தவர் தான் ரஜினிகாந்த். இவரும் ரஜினிகாந்தும் சேர்ந்து பணியாற்றிய படங்கள் இருபத்தைந்து. இந்த இருபத்தைந்து படங்களில் டாப் ஃபைவ் படங்களை பற்றி இப்போது பார்ப்போம். நம்பர் ஃபைவ், வேலைக்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்த படம். டாய் ராஸ்கோலு என திட்டும் வி கே ராமசாமி ஆகட்டும், I can talk English walk English என கூறும் ரஜினிகாந்த் ஆகட்டும், ஞா என முடித்துக்கொண்டு வேடிக்கை பார்க்கும் செந்தில் ஆகட்டும், இந்த வேலைக்காரன் பார்வையாளர்களுக்கு ஏற்ற சேவகன். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை விட பெரியது ரஜினியின் வெகுளித்தனமான நடிப்பு. வில்லன் நாசரின் முதல் படம். நம்பர் ஃபோர், மிஸ்டர் பாரத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்த படம். என்னம்மா கண்ணு சத்யராஜம், ஊரில் எல்லாரும் என்ன மிஸ்டர் பாரத்து மிஸ்டர் பாரத்துன்னு கூப்பிடுவாங்க என்று ஸ்டைலாக வாயில் சிகரெட்டை வைத்துக்கொண்டு கூறும் ரஜினிகாந்த் ஆகட்டும், இருவருக்கும் செமையாக நடக்கும் நல்ல போட்டி. எல்லோரும் இந்த படத்தை ரசித்து பார்த்தார்கள். இந்த படத்தில் சத்யராஜும் ரஜினிகாந்தும் அப்பா பையன் உறவு. நம்பர் த்ரீ, தர்மத்தின் தலைவன். Nineteen eighty eight. வேஷ்டி கட்ட மறந்த ஆப்சன்ட் மைண்டட் ப்ரொஃபஸர். முதல் பாதியில் வரும் ரஜினிகாந்த் செம காமெடி நடிகர், காமெடி ரஜினிகாந்த். பிற்பாதியில் வரும் ரஜினிகாந்த் ஆக்ஷன் மைண்டட் மெக்கானிக். முதல் பாதியில் ஆப்சண்ட் மைண்டட் ப்ரொஃபஸர், பிற்பாதியில் வரும் ரஜினிகாந்த் ஆக்ஷன் மைண்டட் மெக்கானிக் என இருவிடத்தில் கலக்கி இருப்பார். குஷ்புவிற்கு முதல் படம் இது. இளையராஜாவின் பாடல்கள் மிகவும் மெலோடியஸ். தம்பியாக பிரபு நடித்திருப்பார். படம் சக்கைப்போடு போட்டது.
நம்பர் டூ, ஆறிலிருந்து அறுபது வரை. சற்றே முன்பு வந்த படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வந்த படம். ரஜினிகாந்துக்கும் பொறுப்பான அமைதியான கதாபாத்திரம் செய்ய தெரியும் என்பதை ப்ரூஃப் பண்ணிய படம். மனைவியாக நடித்த படாபட் ஜெயலட்சுமிக்கு பட் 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 என கை தட்ட வேண்டும். நன்றாக நடித்திருப்பார். கதை பஞ்சு அருணாச்சலம். இருபத்தைந்து வாரங்கள் மேல் ஓடியது. முக்கியமாக ரஜினிகாந்த் அவர்கள் இந்த படத்தில் வெறும் சாதாரண குடும்பஸ்தராக வந்திருப்பார். இப்போது நம்பர் ஒன் நம்பர் ஒன் கூறுவதற்கு முன்னால் வழக்கமான ஒரு குரல் பதிவு. சற்று எமது சேனலை சாரதி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். முக்கியமாக செங்காந்தல் மலர்கள் இருக்க வேண்டும். நம்பர் ஒன், முரட்டுக்காளை நைன்டீன் எயிட்டி ரஜினிகாந்தை சூப்பர் ஸ்டார் ஆக்கிய படம். சீவிடுவேன் என்று சிம்பாலிக் லாங்குவேஜில் ஸ்டைலாக கூறும் கிராமிய கதாபாத்திரம். ஏவிஎம்க்கு ரீஎன்ட்ரி கொடுத்த படம். முரட்டுக்காளை பாட்டும் ட்ரெயின் சண்டையும் அருமை. கோட் சூட் அணியாமல் வெறும் வேட்டி சட்டையில் ஒருவர் சூப்பர் ஸ்டார் ஆக முடியும் என்று நிரூபித்தவர் ரஜினிகாந்த். இந்த படம் அவருக்கு மிக முக்கியமான மைல்கல் படம்.